Bay of Bengalல இந்தியா பல ஏவுகணை சோதனைகளை நடத்த இருக்கு. இதை வந்து சீனா கண்காணிக்கவும் ரெடியாக இருக்காங்க கைஸ். இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to A to Z defence Tamil. நான் உங்கள் பிரவீன்குமார். பே ஆஃப் பெங்காலில் அடுத்த மாதம் வந்து இந்தியா பல ஏவுகணை சோதனைகளை வந்து நடத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதனால் வந்து நோட் டேம் அறிவிச்சிருக்காங்க. இந்த சோதனையில் ஏவுகணை தொழில்நுட்பத்திலையும் இந்தியாவோட வளர்ச்சியும் திறனையும் வெளிப்படுத்தணும்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நோட் டேம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நோட் டேமோட டைமிங் வந்து ஜூலை 27லேருந்து ஆகஸ்ட் 10 2024 வரைக்கும் இருக்குது கைஸ். இது வந்து பே ஆஃப் பெங்கால்லேருந்து தான் ஆரம்பிக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 595 கிலோமீட்டர் பரப்பளவு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய நோட் டேம் தான் கைஸ். இந்த நோட் டேம் கிலோமீட்டரை வச்சு நம்ம எந்த மிசைல்னு கண்டுபிடிக்கலாம். இது வந்து ரஷ்யா இந்தியா சேர்ந்து உருவாக்கின பிரமோஸை வந்து இவங்க சோதனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உள்நாட்டிலே உருவாக்கின க்ரூஸ் மிசைலாகவும் இது இருக்கலாம். அதாவது ITMS ஏவுகணையாகவும் இது இருக்கலாம் கைஸ். இந்த ரெண்டு ஏவுகணை மாதிரி தான் ஒரு க்ரூஸ் மிசைலை வந்து இந்தியா வந்து சோதனை பண்ணலாம். இப்போ நம்ம ரெண்டாவது நோட் டேமை பற்றி பார்க்கலாங்க. இது வந்து ஆகஸ்ட் 7லேருந்து ஆகஸ்ட் 13 2024 வரைக்கும் போட்டிருக்காங்க. இதை வந்து 125 கிலோமீட்டர் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு சின்ன நோட் டேம் தாங்க. அதனால் இது ஒரு ஷார்ட் ரேஞ்ச் மிசைலாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 125 கிலோமீட்டருங்கிறதுனால இது ஒரு ஷார்ட் ரேஞ்ச் மிசைலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் நம்ம பார்த்தோம்னா ஷார்ட் ரேஞ்ச் மிசைலில் அஸ்திராவாக இருக்க வாய்ப்பு இருக்குது guys. Astra MK2 air to air மிசைலாக தான் இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியா வந்து எந்த மிசைலை வந்து சோதிக்க போகிறாங்கன்னு இன்னும் அறிவிக்கலை. இந்த நோட் டேமோட கிலோமீட்டரை வச்சு தான் கைஸ் நம்மளாம் ஒரு மிசைலை வந்து எடுத்துக்கிறோம். இந்த வேறு மிசைலையும் இவங்க சோதிக்கலாம். இன்னும் அது வந்து ப்ரூஃப் பண்ணல. நம்மளுக்கு கிளியரான டேட்டா வந்து அவங்க தரல. பார்த்தோம்னா கைஸ் எல்லா நாடுகளுமே வந்து இந்த மாதிரி தான் கைஸ். எந்த மிசைலை வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ண போகிறோன்னு வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அந்த மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணி ஒரு 4-5 நாள் பிறகு தான் கைஸ் இந்த நியூஸஸ்லாம் வெளியே வரும். இல்லைன்னா டெஸ்ட் பண்ண 2-3 மணி நேரத்துலேயே வெளியே வரலாம். ஆனால் வந்து நோட் டேம் அறிவித்தவுடனே இந்த மிசைலை தான் நாங்கள் டெஸ்ட் பண்ண போகிறோன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம சீனாவோட அச்சுறுத்தலை பற்றி பார்க்கலாம் கைஸ். சீனாவோட கடல் ஆராய்ச்சி கப்பல் யாங் யாங் வாங் 3 வந்து பே ஆஃப் பெங்காலில் தான் கைஸ் சுற்றிக்கிட்டு இருக்கு. இதை வந்து பே ஆஃப் பெங்காலில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால சில கடல் மோதல் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன் மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னா, இது கிட்டத்தட்ட இந்தியா நோட் டேம் அறிவித்த பிறகு தான் இங்கே வந்திருக்கு. இந்தியாவோட நோட் டேமையும் இந்தியாவோட மிசைல் டெஸ்டையும் கண்காணிக்க தான் இதை வந்திருக்கு. 120 கடல் மைல்கள் தான் கைஸ் இருக்குது.
இந்த இந்தியாவோட ஏவுகணை சோதனை பண்ணுற இடத்துக்கும் இந்த சீனாவோட உளவு கப்பலுக்கும் சீனா வந்து இந்த உளவு கப்பலால் மட்டும்தான் அச்சுறுத்தல் இருக்குன்னா அது இல்லை. சீனா சாதாரண பொதுமக்கள் யூஸ் பண்ணுற கப்பல்லையும் இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணுற டிவைஸை செட் பண்ணி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவோட பெருங்கடல் பகுதியில் வந்து இந்தியா வந்து எப்பயும் எச்சரிக்கையாக தான் இருக்குது. இந்த சீனாவோட கப்பல்கள் வந்து இராணுவத்துக்காகவும் பயன்படுற மாதிரி வெளியே வந்து சிவிலியனுக்காக பயன்படுற மாதிரி தான் கட்டமைக்கப்பட்டிருக்காங்க. இராணுவ கப்பலை வந்து ஈஸியாக வந்து எந்த ஒரு இடத்துக்கும் மூவ் பண்ணிட்டு போக முடியாது. அதை மற்ற நாடுகளுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்கும். ஆனால் வந்து இது வெளியே பார்க்கறதுக்கு ஒரு சிவிலியன் கப்பல் மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து ஈஸியாக மற்ற இடத்துக்கு மற்ற நாடு பார்டர்ஸுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க எந்த கிளைமும் பண்ண முடியல. ஏன்னா வந்து இது இன்டர்நேஷ்னல் பார்டரு சிங்கிறது, இங்கே வந்து எந்த கப்பல்னா வரலாம் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இந்த ரூல்ஸ் இருக்கிறதுனால வந்து இந்த ரூல்ஸை பயன்படுத்திக்கிட்டு சீனா வந்து ஈஸியாக உள்ளே வந்து வேவு பார்க்க வாய்ப்பு பார்த்துட்டு தான் இருக்காங்க. ரெண்டு நாடுகளும் வந்து கடற்படை, ரெண்டு நாடுகளோட கடற்படை வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த வளர்ச்சியால் வந்து இந்தோ பசிபிக் பகுதியில் செல்வாக்கை வந்து காமிக்கிறதுக்கு ரெண்டு நாடுகளுமே போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நாடுகளுக்கும் இருக்கிற டென்ஷனுக்கு மத்தியில் வந்து இந்த வளர்ச்சியும் நடந்துக்கிட்டே இருக்குது. இது எங்கே போய் முடியும்னு யாருக்குமே தெரியலங்க. ஏன் இது ஒரு போரில் என்னன்னா போய் முடியலாம், ஆனால் அந்த அளவுக்கு போகாது. சீனா உளவு கப்பலோட நடவடிக்கையை இந்திய கடற்படை வந்து உன்னிப்பாக கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் வந்து இந்த கப்பல் வந்து எதை கண்காணிப்பில் ஈடுபடுறதுனால ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து நடக்குதா இல்லையாங்கிறத வந்து தீவிரமாக கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய இந்திய கடற்படை பயிற்சி பண்ணுற இடத்துல வந்து இந்தியா ஆராய்ச்சி கப்பல் இருக்கிறது நம்மளோட பிராந்திய பாதுகாப்புக்கு வந்து கொஞ்சம் அச்சுறுத்தலாக தான் கைஸ் இருக்கும். இந்த சம்பவத்தால் வந்து ரெண்டு நாடுகளோட கடற்படைக்கும் வந்து மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தில் வந்து இந்த அச்சுறுத்தல் வந்து அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதால் வந்து ரெண்டு கடற்படைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அதிகமாகும். இந்த பிரச்சனைகள் வந்து பார்க்க சின்ன சின்னதாக இருந்தாலும் இதோட விளைவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் கைஸ். ஓகே கைஸ், நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், இந்தியா வந்து கரெக்டான ரிப்போர்ட்டை கொடுத்துச்சுன்னா, மிசைல் டெஸ்ட்டில் கரெக்டான ரிப்போர்ட்டை கொடுத்துச்சுன்னா ஏன் சீனாவோட உளவு கப்பல் வந்து அங்கே வரப்போகுது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் கைஸ். ஆனால் நம்ம வந்து எந்த நாடுகளுமே வளர்ந்து வர எந்த நாடுகளுமே கைஸ் கரெக்டான ரிப்போர்ட்டை வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நம்ம மிசைல் டெக்னாலஜியில் இன்னும் முழுமை அடையல, நம்ம இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஏவுகணைகள் வந்து இவ்வளோ கரெக்டாக போகுது, இவ்வளோ தூரம் வந்து போகுது அப்படின்னு நம்ம ரிப்போர்ட்டை வந்து வெளியே கொடுத்தோம்னா மற்ற நாடுகள் வந்து உங்ககிட்டயே இவ்வளோ டெக்னாலஜி இருக்கும்போது எங்கள் டெக்னாலஜி ஏன் வாங்குறீங்க, எங்கள் மிசைல்ஸ் ஏன் வாங்குறீங்க அப்படி ஒரு எண்ணம் வந்து மற்ற நாடுகளுக்கு வரலாம் கைஸ். இதை தவிர்க்கிறதுக்காகவும் இன்னொரு விஷயம், நம்ம ஏவுகணைகள் வந்து இன்னொரு நாட்டை போய் அடிக்கிற தூரத்துக்கு வரைக்கும் நம்மக்கிட்ட திறன் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்கும். என்னதான் வந்து பாகிஸ்தானையும் சைனாவையும் நம்ம வந்து எதிரியாக நினச்சி இந்த மாதிரி நிறைய மிசைல்ஸை வந்து டெஸ்ட் பண்ணாலும் கைஸ் மற்ற நாடுகளுக்கு வந்து இது அச்சுறுத்தலாக தான் கைஸ் இருக்கும். இதால் தான் கைஸ் இந்தியா வந்து அவங்களோட உண்மையான மிசைல் டெஸ்ட்டோட வெளிப்பாடை வந்து வெளியே சொல்கிறதில்ல. இது வந்து மற்ற நாடுகளுக்குமே பொருந்தும் கைஸ். ஓகே கைஸ், இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.